Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து myv three ads பற்றி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் போட்டிருந்தோம். அதாவது செப்டம்பர் இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நைட்டு வந்து கேஸ் லிஸ்ட் வரும்னு சொல்லி வீடியோ போஸ்ட் போட்டிருந்தோம் இல்லையா? அதை வந்து பார்த்த நிறைய பேர் கேஸ் லிஸ்ட் வந்துச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க நினைப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு கேஸ் லிஸ்ட் வந்திருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை இன்றைக்கி வந்து நீதிபதி தமிழ்ச்செல்வி அவங்களோட பெஞ்சில் ஐட்டம் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலில் எம்டி சக்தியானந்தா அவர்களுடைய பெயில் வந்து ஹியரிங்க்கு வருது. ஸோ பெயில் ஹியரிங் எத்தனை மணிக்கு வரப்போகுது, அதில் என்னெல்லாம் தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பை.